ரமணா படம் வந்து ஷூட்டிங்லேயே போகிறதுக்கு முன்னாடியே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடிகர் சங்கத்துடைய விழா ஒன்று நடந்தது. அந்த விழாவில் தான் ரமணா படத்தை வந்து அனௌன்ஸ் பண்ண ரெடியாக இருந்தாங்க. அப்போ வந்து ரமணா இன்னும் ரிலீஸ் ஆகலை. அப்போ 2002 சிங்கப்பூர் மலேசியாவில் ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்துக்கு ஒரு போஸ்டர் வச்சாங்க. அந்த போஸ்டர் எப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து விஜயகாந்த் சாருடைய ஒரு பழைய ஃபோட்டோ ஏதோ ஒன்று எடுத்து அந்த முறுக்கு மீசை மாதிரி வச்சு அந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியிட்டாங்க. அதுதான் டைட்டிலாகவே போட்டாங்க, ரமணா அப்படின்னு. இந்த ரமணா அப்படிங்கிற அந்த டைட்டிலும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு டைட்டில். இந்த டைட்டிலை வந்து அநேகமாக மணிரத்னம் சார் வச்சிருப்பாரோ அப்படிங்கிற அந்த டவுட் வந்து எனக்கு இருந்தது. ஏன்னா அந்த பேர் ரமணா அப்படிங்கிறத தளபதியில் அவர் தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். இந்த டைட்டில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைட்டிலாக இருந்தது. இந்த கதைக்கு ஏற்ற டைட்டிலாக இருந்தது. இந்த கதையின் நாயகனுடைய பேர் தான் ரமணா, அதுதான் டைட்டில். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு காலகட்டங்களில் வந்து சோஷியல் மெசேஜ், அதாவது சோஷியல் மெசேஜிங்கும் போது பொது பிரச்சனைகளை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்றைக்கி நாட்டில் வந்து லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. எந்த துறைக்கு சென்றாலும் வந்து லஞ்சம் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க. அதை எப்படி வந்து ஒழிக்கிறது? இந்த லஞ்சம் வாங்குறது அப்படிங்கிற அந்த கலாச்சாரத்தை எப்படி ஒழிக்கிறது?